கொழுப்படுத்து போய் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் பத்து லட்சம் கொடுக்குற அரசு தன்னுடைய உயிர் போகுது அப்படிங்கிற அந்த நொடியிலையும் பிஞ்சு குழந்தைகளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு வாகனத்தை ஓரமாக கஷ்டப்பட்டு நிப்பாட்டி தனக்கு உணவளித்த அந்த ஸ்டீரிங்கிலே தன்னுடைய தலையை சாய்த்து உயிரிழந்திருக்கிறார் வாகன ஓட்டுநர். திருப்பூர் பள்ளி வாகனம் ஓட்டுறவர் இந்த டிரைவர். இவங்க வந்து வாகனத்தை இயக்கி வரும்போது திடீர்னு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. ஸோ சுதாரித்து கஷ்டப்பட்டு வாகனத்தை ஓரமாக நிப்பாட்டி குழந்தைகளை காப்பாற்றிருக்கிறாரு. இந்த வாகனத்தில் என்ன ஒன்று என்னென்னா, அவருடைய மனைவியும் இந்த வாகனத்தில் குழந்தைகளை பாதுகாக்கிற பணியை செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அவங்க கண்ணு முன்னாடியே ஓட்டுநர் வந்து மாரடைப்பால் இழந் இறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாது பிஞ்சு குழந்தைகளை காப்பாற்றி விட்டு இறந்திருக்கிறார். அவருக்கு நிதியுதவியை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும்.